நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். Twenty four news tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. குழந்தைகள் தின விழா. அரியலூர் அடுத்த சிறுவளூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா பள்ளி தலைமை ஆசிரியர் முனைவர் சின்னதுரை அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் ராணுவ வீரரும் தற்பொழுது நெடுஞ்சாலைத்துறையில் பணியாற்றும் திரு செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு பேசுகையில், நமது நாட்டின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களின் பிறந்த நாள் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. குழந்தைகள் தேசத்தின் எதிர்கால தூண்கள். குழந்தைகள் எதிர்கால தேசத்தை வடிவமைக்கும் சிற்பிகள். கல்வி மூலமே மருத்துவம், இராணுவம், பொறியியல், தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் சாதிக்க முடியும். அதன் மூலம் மாணவ மாணவிகள் சிறப்பாக நாட்டிற்கு சேவையாற்ற வேண்டும் என்றார். பள்ளி மற்றும் இராணுவ வீரர்களின் பங்களிப்புடன் பள்ளிக்கு புதிய கணினியை வழங்கினார். நிகழ்ச்சியில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் சின்னதுரை, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் அகிலா மங்கையர்க்கரசி பூங்காவனம் ஊராட்சி செயலர் மாரிமுத்து, மக்கள் நல பணியாளர் பழனிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆசிரியர்கள் செந்தமிழ் செல்வி, தனலட்சுமி, செந்தில்குமரன், வெங்கடேசன், அந்தோணி டேவிட், ஆய்வக உதவியாளர் மணிகண்டன், பயிற்சி ஆசிரியர்கள் காஞ்சனா, கார்த்திகா மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அனைத்து குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் அரியலூர் கோவை கிருஷ்ணா இனிப்பகம் மூலம் இனிப்புகள் வழங்கப்பட்டன.